LOOK AND AWARE நேயர்களுக்கு வணக்கம். நம்ம யூடியூப் சேனல் வாயிலாக கிராம ஊராட்சி சார்ந்த பல்வேறு விழிப்புணர்வு தகவல்கள் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில் நம்ம 2017லேருந்து 2024 வரைக்கும் பல்வேறு கிராம பஞ்சாயத்துகளுக்கு நம்ம நேரடியாக பயணம் பண்ணியிருக்கோம். அதோடைய அனுபவங்களை தொகுக்கப்பட்டு ஒரு பயிற்சி வகுப்பாக நம்ம திட்டமிட்டிருக்கோம். இந்த பயிற்சி வகுப்பு 5 வாரம் சனிக்கிழமைகளில் இரவு 7 மணிலேருந்து 8:30 வரைக்கும் நடக்க இருக்குது. முதல் செஷனாக பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு அறிமுகம். பொதுவாக வந்து தமிழ்நாட்டில் பல்வேறு பகுதிகளில் தன்னுடைய கிராமத்தை மேம்படுத்தணும், தன்னுடைய பகுதியை வந்து ஒரு முன்மாதிரியான பகுதியாக கொண்டு வரணும், ஒரு விழிப்புணர்வு கொடுத்து நல்ல அறிவார்ந்த மக்களை உருவாக்கணும் அப்படின்னு நிறைய பேர் வந்து பல்வேறு இடங்களில் வேலை செஞ்சுட்ருக்காங்க. இப்படிப்பட்ட மக்களை நம்ம வந்து ஒருங்கிணைக்கிறது வந்து ஒரு முக்கியமான விஷயமா கருதப்படுது. அதே நேரத்தில் பெரும்பாலும் எல்லாருமே என்னென்னா வந்து ஒரு சேவை செய்யணும் அப்படின்னா வந்து அது பஞ்சாயத்து தலைவராக வந்தாலோ அல்லது பஞ்சாயத்து வார்டு உறுப்பினராக வந்தாலோ தான் செய்ய முடியும் அப்படின்ற ஒரு தாட்லாம் இருக்குது. பட் உண்மையாகவே சொல்லணும் அப்படின்னா அந்த பொசிஷனுக்கு வராமலே நம்ம வந்து எவ்வளோ சுதந்திரமாக செயல்பட முடியும். அது மாதிரியான விஷயங்களை முதல் வாரத்தில் நமக்கு இருக்கும். ரெண்டாவது வாரம் பார்த்தீங்கன்னா ஊராட்சி நிர்வாகம் பற்றியான புரிதலுக்காக அந்த பயிற்சி வகுப்பு இருக்கும். என்னென்னா இன்னைக்கு ஒரு சிலர் மக்கள் பிரதிநிதியாக தேர்ந்தெடுக்கப்படுறாங்க அப்படின்னா ஒருத்தவங்களுக்கு விவசாயம் சார்ந்து பிடிக்குதுன்னா அதிக முக்கியத்துவம் விவசாயம் சார்ந்து கொடுப்பாங்க. கல்வி பிடிக்குதுன்னா அதிக முக்கியத்துவம் கல்வி சார்ந்து கொடுப்பாங்க. அப்படி அவங்க இருக்கக்கூடிய விஷயங்கள் மட்டும் இல்லாமல் நம்ம 243G இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் கிட்டத்தட்ட 29 இனங்கள் வந்து நம்ம ஒப்படைக்கப்பட்டிருக்கு. அப்போ எல்லா விஷயத்தையும் எப்படி உள்வாங்கிறது, அது எளிமையை எப்படி செயல்படுத்துறது அப்படின்றத பற்றியும், அப்புறம் இன்னைக்கு நிறைய பேர் வந்து கட்சியில் இருந்தால் மட்டும்தான் வந்து சிறந்து பண்ண முடியும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அப்போ கட்சியில் இல்லைனாலும் நம்ம கட்சியோட ஒத்துழைப்பு இல்லைனாலும் ஒரு பஞ்சாயத்து தலைவராக ஒரு மக்கள் பிரதிநிதியை எந்த அளவுக்கு மக்களுக்கு பண்ண முடியும் அப்படின்ற சில விஷயங்கள் பகிர்ந்துக்கிறதுக்காக. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ 50% பெண்களுக்கான இடஒதுக்கீடு. ஆனால் இன்னைக்கு களத்தில் என்ன இருக்குது அப்படின்னா இடஒதுக்கீடு இருக்குது, ஆனால் அந்த பதவியில் அந்த ஆஃபீஸில் பெண்கள் இருக்காங்களா, அதை உண்மையாகவே பெண்கள் தான் வந்து ஆட்சி பண்ணுறாங்களா அப்படின்னா அது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. இந்த இடத்துல நம்ம பார்க்க வேண்டியது, அங்கே பெண் இருந்தாலும் நல்லதே பண்ணாலும் அங்கே வந்து ஆண் இருக்கக்கூடாது அப்படின்னு நம்ம பண்ணுறோம். அங்கே கெட்டது நடந்தாலும் பரவாயில்ல, அங்கே சரியாக அந்த நிர்வாகம் நடக்கலைனாலும் பரவாயில்ல, அந்த தப்பு ஒரு பெண்ணால் நடக்கப்படணும் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஏன்னா அவங்க குடும்ப பெண்ணையே வந்து நம்ம டெவலப்மெண்ட் பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷனில் இருக்கவங்க அந்த சொசைட்டியோடைய உமன் டெவலப்மெண்ட்டுக்கு எப்படி நம்ம பண்ணுவாங்க? அப்போ இதில் என்னென்ன சவால் இருக்குது, என்னென்ன எளிமையாக பண்ணக்கூடிய காரியங்கள் இருக்குது அப்படின்றத பற்றி நம்ம பார்க்க இருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது வாரமாக நம்ம ஊராட்சி குழுக்கள் பற்றி பார்க்க இருக்கோம். இன்னைக்கு நியமன குழு அப்படின்ற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா 1994 பஞ்சாயத்து ராஜ் சட்டத்துலேருந்தே இருக்குது. ஆனால் இன்னமும் கூட மற்ற பஞ்சாயத்துகள்லாம் வந்து இந்த நியமன குழு இருக்கான்னா அது ஒரு கேள்விக்குரியதாக இருக்குது. அப்போ பெயரளவில் குழு இருந்தாலும் அதோடைய செயல்பாடு செயல்படுதா அப்படின்னா அது ஒரு கொஷின் மார்க்காக இருக்குது. அப்போ செயல்படணும் அப்படின்னா எப்படி செயல்படணும்? ஏன்னா இன்னைக்கு கிராம சபையெல்லாம் மக்கள் வரமாட்டுறாங்கன்னா தீர்மானம் போட்டாலும் அதுக்கான தீர்வு அங்கே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்ற விஷயம். அப்போது குழுக்கள் உருவாக்குறது நோக்கம், அதை எப்படி வழி நடத்தணும் அப்படின்ற சில விஷயங்கள்.
அதே மாதிரி எஸ்எம்சி பள்ளி மேம்பாட்டுக்காக, பிஎம்சி அந்த கடந்த 2024 ஆகஸ்ட் 15 பல்லுயிர் மேலாண்மை குழு அப்படின்ற ஒரு விஷயத்தை பற்றி அஜெண்டாவில் வந்து பேசப்பட்டிருப்பாங்க. ஆனால் அங்கே நிறைய பேருக்கு வந்து அந்த குழுனா என்னன்றது அங்கே இருக்க மக்கள் பிரதிநிதிக்கோ அல்லது வந்து அங்கே இருக்கிற அரசலருக்கோ தெரியுமான்னா அது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. அப்போ அந்த குழு பற்றியான விஷயங்கள்லாம் வந்து நம்ம மூன்றாவது பயிற்சி வகுப்பில் நம்ம பகிர்ந்துக்க இருக்கோம். நான்காவது பயிற்சி வகுப்பு பார்த்திங்கன்னா அரசாங்க திட்டங்கள். அரசாங்க திட்டங்கள் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 651 655 மாவட்ட உறுப்பினர்கள், 6471 ஒன்றிய உறுப்பினர்கள், 12,525 கிராம பஞ்சாயத்து தலைவர்கள், 99,327 கிராம வார்டு உறுப்பினர்கள், இவங்கெல்லாம் இருந்தும் கூட நிறைய விஷயம் வந்து ஃபண்ட் இல்லை, அது மாதிரியான நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இவங்கெல்லாம் வந்து தன்னுடைய சொந்த நிதியோ அல்லது சிஎஃப்சி எஸ்எஃப்சின்னு சொல்லப்படுற central finance commission, state finance கமிஷனை மட்டும் சார்ந்து இல்லாமல் மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கத்தோட திட்டங்களை எப்படி ஒருங்கிணைச்சு பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வந்து நம்ம இந்த நான்காம் வகுப்பில் நம்ம பார்க்க இருக்கோம். அஞ்சாம் வகுப்பில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து மக்கள் பங்கேற்பிற்கான வாய்ப்பு. இன்னைக்கு வந்து ஒரு சிறந்த முன்னோடியான தலைவர் அப்படின்னு ஒரு பேர் எடுத்தாலும் கூட அரசியல் ரீதியாக அவங்க பேர் வாங்கியிருக்கலாம், இல்லை அரசாங்க அதிகாரிகள் அவங்க கேட்குற விஷயங்கள்லாம் பூர்த்தி பண்ணி நம்ம பேர் வாங்கியிருக்கலாம். ஆனால் அந்த இருக்க மக்கள்கிட்ட போய் கேட்டோம்னா அங்கே முழுமையாக வந்து என்ன நடந்திருக்கு ஏது நடந்திருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அங்கே ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. அப்போ ஜஸ்ட்டு ஒரு அரசியல் தலைமை சொல்கிற ஒரு விஷயத்தையோ அல்லது அரசாங்க அதிகாரிகள் சொல்கிற ஒரு விஷயத்தையோ மட்டும் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க முழுமையாக வந்து மக்கள் பங்கேற்பை வந்து ஈடுபடுத்த முடியாது. அப்போ இங்கே மக்கள் எங்கே என்ன கேட்குறாங்களோ அதை போயிட்டு ஒரு அரசு அலுவலர்கிட்டேருந்து வாங்கிட்டு வரதோ, அதை போயிட்டு ஒரு அரசியல் கட்சியிலேருந்து வாங்கிட்டு வரதோ வந்து நம்ம மக்கள் பங்கேற்பதற்கான வாய்ப்பாக இருக்கும். அப்போ இங்கே ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், டாப் பாட்டம் அப்ரோச்சாக இல்லாமல் நம்ம வந்து பாட்டம் டாப் அப்ரோச்சாக இருக்கணும். மக்கள்கிட்ட இருந்து விஷயங்கள் உள்வாங்கப்பட்டு கேட்கப்பட்டு அதை வந்து நம்ம பூர்த்தி பண்ணுறதுக்கான விஷயங்கள் எல்லாமே அஞ்சாம் வகுப்பில் இருக்கும். இது முக்கியமாக சொல்லணும்னா 100 நாள் வேலை திட்டமே ஒரு முக்கிய உதாரணமாக சொல்லலாம். இன்னைக்கு பெரும்பாலும் 100 நாள் வேலை திட்டத்தில் என்னென்ன வேலை செய்யணும்னு முடிவெடுக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே சட்டப்படி பணியாட்களுக்கு மட்டும்தான் இருக்குது. ஆனால் இன்னைக்கு பஞ்சாயத்து மக்கள் பிரதிநிதிகளோ அல்லது அலுவலர்களோ இது மாதிரி ஆட்கள் வந்து வழிநடத்திட்டு இருக்க ஒரு விஷயம் இன்னைக்கு இருக்குது. அப்போ இதுக்கான விஷயங்கள்லாம் இதெல்லாம் எதுக்காக சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சமுதாயத்தில் நம்ம நிறைய பேர் இந்த பிரச்சனை இருக்குது அந்த பிரச்சனை இருக்குன்னு சொல்கிறதுக்கு பல ஆயிரம் மக்கள் வந்து இருக்காங்க. பட் அந்த பிரச்சனை என்ன, அதுக்கான தீர்வு என்ன அப்படின்னு சொல்லக்கூடிய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா சில நபர்கள் தான் இருக்காங்க. அத்தகைய ஒரு அறிவார்ந்த சமுதாயத்தை வந்து உருவாக்குற முயற்சியில் நம்ம LOOK AND AWARE YouTube channel வந்து ஈடுபடுது. இதில் 5 ட்ரைனிங்க்கும் பார்ட்டிசிபேட் பண்ணுறவங்களுக்கு நம்ம வந்து ஊராட்சி நிர்வாகம் சார்ந்த புத்தகமும், அப்புறம் பார்த்திங்கன்னா மகளிர் குழுக்கள் சார்ந்த புத்தகமும், அடுத்து பார்த்திங்கன்னா நமக்கு 100 நாள் வேலை திட்டம் சார்ந்த புத்தகமும் பார்த்திங்கன்னா அவங்களுடைய வீட்டு அட்ரஸ்க்கே நம்ம அனுப்பப்படும் அப்படின்ற விஷயத்தையும் தெரிவிச்சுக்கிறோம். மகிழ்ச்சி, நன்றி.